ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதத்திற்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மே மாதம் அப்படிங்கிறது ஆங்கில மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம். அதாவது தமிழ் மாதங்களான சித்திரை மற்றும் வைகாசி ஆகிய நாட்களை உள்ளடக்கிய இந்த மே மாதத்தில் என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுது, இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை வந்து மகரம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்ற தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளாக தான் இருக்கும். அந்த வகையில் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நிகழ இருக்குங்க. அதாவது சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து நிகழப்போகுது. இதனைத் தொடர்ந்து புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்களும் இந்த மே மாதத்தில் பெயர்ச்சி அடைய இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக மகரம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த மே மாதத்தில் சந்திக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கான பலன்களும் நட்சத்திரத்துக்கான பலன்களும் தெரிஞ்சுக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எப்போதுமே மனதில் துணிவும் எதையுமே செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஆற்றல் அதிகமாக பெற்றிருக்கக்கூடியவங்கன்னா அது மகரம் ராசி அன்பர்கள் தாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் வீணாக கவலைகளானது ஏற்பட்டு விலகி போகும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல வேகம் வந்து அதிக அளவில் வந்து காட்டுவீங்க. மேலும் இந்த மாதம் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய உடைமைகளை எல்லாம் நீங்கள் கவனமாக பாதுகாத்துக்கோங்க. ட்ராவலிங் டைமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பண தேவைகளை சரிக்கட்ட நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய உதவியால் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையுமே இந்த டைமில் வந்து நீங்கள் சரி செய்துக்க முடியும். மேலும் தொழிலில் முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னா தேவையான பணிகளில் நீங்கள் அதிக அளவில் ஈடுபாடு அடைவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா அலுவலகம் தொடர்பான வேலைகளில் ஒரு சிலருக்கு அலைச்சல் காணப்படுங்க. ஆனால் எந்த வேலையாக இருந்தாலுமே கூட அந்த வேலைக்கு ஏற்ற நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீணாக பிரச்சனைகளானது தலை தூக்கும். அவற்றையெல்லாம் சமாளிக்க நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் அந்த பிரச்சனைகளை எல்லாமே ரொம்பவே ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலும் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயங்களை எல்லாம் எதுவும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். இதனால் ஒற்றுமையாகவும் இருக்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லது. குழந்தைகள் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க. பயணங்களின் பொழுது மட்டும் பொருட்கள் மீது அதீத கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க.
மேலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஒரு சிலருக்கு தாமதங்கள் ஏற்படலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த டைமில் கிடைக்கும். இது வரைக்கும் வாய்ப்பே கிடைக்கல, வேலையே இல்லை, நம்மளுடைய தகுதிக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையை விட்டுடுங்க. இந்த மே மாதம் உங்களுக்கு நிறைய க ப்ராஜெக்ட் வந்து கிடைக்கும். அதை எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களுடைய திறமைகளை காட்டி வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த புகழ், பாராட்டு அனைத்துமே இந்த மே மாதம் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களா? உங்களுக்கு வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது மட்டும் கவனம் வேண்டுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையோட தரம் ஒரு படி உயரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் கூடுதல் மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்னா உங்களது முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. நீங்கள் என்ன அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பெண்களும் அதிகரிக்கும். வீணாக அலைச்சல்களை வந்து தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பத்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நான்காவது வீட்டில் அமர்ந்து பத்தாவது வீட்டை முழு பார்வையோடு வந்து பார்க்கறாருங்க. இதனால உங்களுடைய பணியிடத்துல முழு கவனத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. சூரியனுடைய செல்வாக்கு உங்களுக்கு இருக்கும். அதனால யாருக்கிட்டையும் எதையுமே ஈகோவாக பேசுவதை தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சொல்வதை பற்றி அவர்கள் மோசமாகவே உணரலாம். இந்த நேரம் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். தொழிலில் வெற்றி பெறுவீங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் என்ன வா முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாட்டு வழிகளில் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய உள்ளுணர்வுகள், அறிவுகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. நீங்களே கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் கற்பிக்க முயற்சிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாவது வீட்டில் அமர போகிறாருங்க. இதனால் குடும்ப வருமானம் கண்டிப்பாக உயரும். நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் முதியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதாலும் நான்காவது வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதாலும் இந்த சூழ்நிலைகளில் காதல் வாழ்க்கைகளை எல்லாமே வந்து ஒரு சிலருக்கு மலர ஆரம்பிக்கும். குருவினுடைய அருளால் உங்களுடைய அன்பில் உண்மையும் அதிகரிக்குங்க. மேலும் உங்களுடைய பொறுப்புகளை முழு மனதோடு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்வீங்க. உங்களுக்கும் உங்களுடைய உறவுக்கும் நிறைய முக்கியத்துவமும் கொடுப்பீங்க. உங்களுடைய காதலியை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாகவே கருதி அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நிறைய முயற்சி செய்வீங்க. திருமண வாழ்க்கை வாழக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய மன அழுத்தத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கை துணையோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமானது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதனால் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். மேலும் உறவுல நல்ல வழியில் முன்னேறக்கூடிய அளவுக்கு ஒருவருக்கொருவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்குங்க. அதனால் ஈகோவெல்லாம் விட்டுட்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க.
மேலும் உங்களுடைய இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுவதுமே இரண்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய நிதிநிலை வலுவடைந்து காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில போய் முடியுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்த அனைத்து விதமான முயற்சிகளுடைய பலனையும் வந்து பெற போறீங்க. மேலும் நல்ல நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். மூன்றாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் எல்லாம் அமர்றதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் தொண்டை அல்லது முதுகு வலியை வந்து சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தொண்டை வலி மற்றும் தொண்டை புண் போன்றவைகள் கூட ஏற்படலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. மேலும் பருவத்தை பொறுத்து காது வலியும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து நீங்கள் சரி செய்துக்கிறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. ரொம்பவே எச்சரிக்கையாகவும் இருங்க. இது மட்டும் பொறுத்தும் ஒரு சிலருக்கு பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வீடு மனை வாங்க தடை, சுபகாரியம் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எதுவும் செய்வதற்கு தடையாக இருந்து வந்தது. ஆனால் இனி அது எல்லாமே மாறப்போகுதுங்க. தாயாரோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி தாய் வழி உறவினர்களோடு இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்கி ரொம்பவே சந்தோஷமான உறவுகளானது நீடிக்கும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த ஒரு விதமான சுணக்க நிலைகள் எல்லாம் மாற்றம் பெறும். இது உங்களது வாக்கு வன்மையை அதிகரித்து தைரியத்தை வந்து கூட்டி கொடுக்கக்கூடிய மாதமாகவே காணப்படுது. திருவோணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளுடைய வளர்ப்பின் பொழுது மட்டும் கவனம் வேண்டுங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாத்திரைக்கான செலவினங்கள் எல்லாம் குறைந்து போகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்பட்டு மறைந்துடும். அதனால் கவனமாக இருங்க. வீணா வாக்குவாதங்கள் எதையும் வந்து செய்யாதீங்க. நண்பர்கள் மூலமாக அனுகூலமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வீண் விவாதங்களை எல்லாம் நீங்கள் ஈடுபடாதீங்க. குறிப்பாக யாரை பற்றியும் விமர்சனம் செய்யாதீங்க. அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தந்தையாருடைய உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தந்தையுடன் உள்ள கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் வேலை செய்ய இடங்கள்லையும் ரொம்ப எச்சரிக்கையோடு நீங்கள் நடந்துக்கணும். பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறமா தூங்க போனீங்க அப்படின்னா தேவையில்லாத வீண் குழப்பங்கள், கற்பனைகள் எல்லாம் இருக்காது. என்னதான் மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல பலன்களானது கிடைத்தாலுமே கூட எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகளை செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு சில கிரக அமைப்புகளுக்காக எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அதை நீங்கள் செய்யும் பொழுது சின்ன சின்ன பாதிப்புகள், எதிர்ப்புகள் கூட விலகி போகும். அதாவது பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தியையும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி போயிடுங்க. எதிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மனதில் நிம்மதி ஏற்படும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி காணப்படுது. அன்றைய தினத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. குறிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கணும்னா அன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மேலும் வண்டி வாகன பயணங்கள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாகவும் இருக்கணுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் மகரம் ராசி அன்பர்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.